அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் பதிமூணு, மலக்குமார்களை நம்புவது சம்பந்தமான காணொலியில் தொடரில் இது பாகம் மூணு. மலக்குமார்களின் பணிகள் என்னென்ன என்பதை பற்றியும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் சுருக்கமாக சில. மலக்குமார்கள் இறைவனுடைய அனுமதியின் பிரகாரம் வஹியை கொண்டு வருவது, நன்மை தீமைகளை பதிவு செய்வது, உயிர்களை கைப்பற்றுவது, பாதுகாவல் சம்பந்தமாக அவர்களுடைய வேலை, அரிசை சுமப்பவர்கள், நரக காவலாளிகள், கருவறையில் விதியை எழுதுவது போன்ற, கபரில் விசாரணை செய்வது போன்ற பல்வேறு பணிகளை அவர்கள் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட பணி ஏராளமான பணிகள் இருக்குது. அதில் சிலவற்றை இப்போ பார்ப்போம். அதாவது மலக்குமார்கள் வஹியை கொண்டு வருகிறார்கள் என்பதற்கு உரிய ஆதாரம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், என்னை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, எனவே எனக்கே அஞ்சுங்கள் என்று எச்சரிக்குமாறு தனது உயிரோட்டமான கட்டளையுடன் வானவர்களை தன் தான் நாடிய அடியார்களிடம் அவன் அனுப்பி வைக்கிறான் என்று பதினாறாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலக்குமார்கள் நன்மை தீமைகளை பதிவு செய்கிறார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது உங்கள் மீது மரியாதைக்குரிய எழுத்தர்களான கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிவார்கள் என்று எண்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் வலதுபுறமும் இடதுபுறமும் எடுத்தெழுதும் இரண்டு என இருவர் அமர்ந்து எடுத்தெழுதும் போது அவன் எந்த சொல்லை பேசினாலும் அவனிடம் கண்காணிக்கும் எழுத்தாளர்கள் இல்லாமல் இருப்பதில்லை என்று ஐம்பதாவது அத்தியாயம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். ஆக இரண்டு வானவர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள், நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மலக்குமார்கள் உயிரை கைப்பற்றுகிறார்கள் என்பதற்கும் ஆதாரம் இருக்குது. அதாவது உங்களுக்கென நியமிக்கப்பட்ட மரணத்துக்குரிய வானவர் உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடம் திருப்பி கொண்டு வரப்படுவீர்கள் என்று கூறுவீராக என்று அல் குர்ஆன் முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலக்குமார்கள் பாதுகாவல் பணியை செய்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனுக்கு முன்னரும் பின்னரும் தொடர்ந்து வருவோர், அதாவது வானவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுவின் கட்டளைப்படி அவர்கள் அவனை காப்பாற்றுகிறார்கள் என்று பதிமூணாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது போன்ற ஏராளமான பணிகள் வானவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்பதை நாம் மேலோட்டமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. தொடர்ந்து காணொலியை பார்த்து வாருங்கள்.